ஓசூர், தளி மற்றும் வேப்பனஹள்ளி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய புதிய மாவட்டம் உருவாக்கப்பட வேண்டும். நல்லவை மேலே போகும், தீயவை கீழே கீழே போகும். மருத்துவர் ராமதாஸ் பேட்டி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மேற்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நாளை நடைபெற உள்ளது. இதில் பங்கேற்பதற்காக வந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், எவ்வளவோ செய்திகள் தற்பொழுது இருந்தாலும் முதலாவதாக ஓசூர், வேப்பனஹள்ளி மற்றும் தளி உள்ளிட்ட மூன்று சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய தனி மாவட்டம் அறிவிக்கப்பட வேண்டும். ஓசூர் மாநகராட்சியாக வளர்ந்து உள்ள நிலையில் இதற்காக தொடர்ந்து பாமகவின் கௌரவ தலைவர் ஜி கே மணி சட்டமன்றத்தில் பல முறை வலியுறுத்தி பேசினார். ஆகவே இந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய ஓசூர் மாவட்டம் தனியாக அறிவிக்கப்பட வேண்டும். தற்பொழுது நிலவும் தந்தை மகன் இடையே ஆன பிரச்சனைக்கு எப்பொழுது தீர்வு ஏற்படும் என்ற செய்தியாளர் கேள்விக்கு, அது கடந்த பதினோராம் தேதி அதாவது இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பே அதற்கு தீர்வு ஏற்பட்டு விட்டது என பதிலளித்தார். தொடர்ந்து பேசிய அவர், நல்லவைகள் மேலெங்கும் தீயவைகள் கீழே இறங்கும் என சூட்சமாக பதிலளித்தார். மேலும் கட்சி இதுபோன்று பிளவுபட்டு உள்ள நிலையில் சட்டமன்ற தேர்தலும் நெருங்கி வரும் சூழலில் இருவரும் ஒன்றிணைந்து ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என தொண்டர்கள் நினைப்பதாக செய்தியாளர்கள் தெரிவித்தது கேட்ட கேள்விக்கு, உலக அளவில், இந்திய அளவில், தமிழக அளவில் இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. இவைகளை யாராலும் தடுக்க முடியாது. ஆகவே நல்லது நடந்து கொண்டே இருக்கும், தீவை தீயவை எல்லாம் அகன்று போகும், நல்லவை எல்லாம் மேலோகும், நல்லவை எல்லாம் மேலே போகும், தீயவை கீழே போகும் என அவர் நகைச்சுவையாக பதிலளித்தார். பேட்டி மருத்துவர் ராமதாஸ், நிறுவன தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சி. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
அப்பா பிரச்சனை எப்போ சால்வ் ஆகும்? அப்பா மகன் பிரச்சனை
அது சால்வ் ஆயிடுது, அது சால்வ் ஆயிடுது. என்ன எந்த தேதி?
பதினொன்று
பத்தாம் தேதி.
பத்தாம்
பத்தாம் தேதி பத்தாம் தேதி சால்வ்,
பதினோராம் தேதி. பதினொன்று.
பதினொன்று பதினொன்று
பதினொன்று பதினொன்று சால்வ் ஆயிடுது.
ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாலே சால்வ் ஆகிடுது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வரப்போகுது. இன்னும் நாட்கள் மாதங்கள் கம்மியா இருக்கு, ஒரு ஆறு ஏழு மாதங்கள் இருக்கு.
ஆமாம்,
இந்நிலையில கட்சிக்குள்ள இவ்வளவு பிளவுகள் இருந்தா ஓட்டுகள் சிதறும் இல்லையா? இப்ப இன்னைக்கு கூட இந்த பேனர் பிரச்சனை ஒண்ணு உங்களுக்கு நாலேஜுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த குரூப் இந்த குரூப்னு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா இன்னும் வலிமையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தொண்டர்களுடைய நிலைப்பாடு.
அது ஒரு பக்கம் இருக்குது கண்ணை.
ம்
கண்ணை நான் என்ன சொல்கிறேன், இது அங்கங்கே இந்திய அளவில், உலக அளவில், தமிழக அளவில், அதாவது சிலதெல்லாம் இப்படி நடக்கத்தானே செய்யுது. அதை தடுக்க முடியல இல்லை இல்லை. அதனால் காலம் போயிட்டே இருக்கும், நல்லது நடந்துனே இருக்கும். ஆ ஆமாம்,
இப்போ அந்த
தீயவையெல்லாம் அகன்று போகும், நல்லவை மேலே போகும். நல்லவை மேலே போகும், தீயவை கீழே போகும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க இதை பற்றி?
உண்மைதான் சார். இந்த
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தற்பொழுது ஓசூரிலே மிக பிரம்மாண்டமான வகையிலே கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தினுடைய பொதுக்குழு மாநாடாக நாங்கள் நடைபெற அதற்காக அனைத்து பொறுப்பாளர்களும் சேர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இங்கே சமூக நீதி போராளி, மக்கள் காவலர், எங்களுடைய குலசாமி மருத்துவர் ஐயா அவர்கள் வருகை தந்து இந்த பொதுக்குழுவை வெற்றி மாநாடாக மாற்ற இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அது சமயம் நமது ஓசூரிலே உள்ள பாட்டாளி சொந்தங்கள் அனைவரும் பெருந்திரளாக இந்த விழாவிற்கு கலந்து கொண்டு திரள் திரளாக மக்கள் வெள்ளத்தில் குடும்பம் குடும்பமாக வர காத்து கொண்டிருக்கிறார்கள். நாளை காலை பத்து மணி அளவிலே சூடப்பா திருமண மண்டபம் மண்டபத்திலே மிக பிரம்மாண்ட வகையில் பிரம்மாண்டமான வகையில் விழா ஏற்பாடுகள் நடைபெற இருக்கிறது. ஆகையால் அனைத்து பொதுமக்களும் மாவட்ட, மாநில, கிளை மற்ற நிர்வாகிகள் அனைவரும் வந்து கலந்து இந்த மாபெரும் பொதுக்குழு மாநாடை வெற்றி மாநாடாக மாற்றிக் கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே அன்போடு பாசத்தோடு உங்களை அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இவன் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தலைவர் நா மகேந்திரன்.
மாவட்ட செயலாளர் முருகன் பேசுறேன். நாளைக்கு பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சூடப்பா திருமண மண்டபத்தில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தின் பொதுக்குழு கூட்டம் நடைபெறுகிறது. அது விஷயம் வாழும் மகாத்மா மருத்துவர் ஐயா அவர்களும் தியாகச்செம்மல் ஜி கே மணி அவர்களும், அதே மாரி எங்கள் ஒசூர் பகுதியின் வள்ளல் முனிராஜ் அவர்களும் ஒரு சிறப்பான ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த பொதுக்குழு மிக பிரமாண்டமாக நடைபெற இருக்கிறது. அது விஷயம் பொதுமக்கள் ஒரு பத்தாயிரம் பேர் கலந்து கொள்ளும் அளவு அவர்களுக்கான ஏற்பாடுகளும் அமர இருக்கைகளும் உணவு வகைகளும் தயார் செய்ய தயாராகி கொண்டுள்ளது. இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக செயல்படுத்த எங்களுடைய நிர்வாகிகள் நகர, ஒன்றிய, மாநில, மாவட்ட அனைத்து நிர்வாகிகளும் மிக சிறப்பாக செயல்பட்டு மிக ஒரு வெற்றி மாநாடாகவே இதை நடத்தி முடிக்க தயாரா தயாராகி கொண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது விஷயம் அனைத்து பொதுமக்களும் அனைத்து தரப்பு மக்களும் வணிகர்களும் இந்த ஊடக ஊடகங்களும் இந்த பொதுக்குழு விழாவினை மிக சிறப்பாக வந்து வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பொதுக்குழு கூட்டத்துல எத்தனை பேர் கலந்துக்குவாங்கன்னு எதிர்பார்க்கறீங்க?
ஒரு நாங்க பத்தாயிரம் பேர் எதிர்பார்க்கிறோம். அதுக்கான இருக்கைகள், அதுக்கான உணவு வகைகள் எல்லாமே பத்தாயிரம் பேருக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
பொதுக்குழு கூட்டத்துல என்னென்ன தீர்மானங்கள் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறீங்க?
தீர்மானங்கள் வந்து ஐயா ஐயா வந்து தலைவரா செயற்குழு பொதுக்குழு தேர்ந்தெடுக்கப்பட்டதை பத்தி இங்க நாங்க வந்து.